कमलाकुचचूचुककुङ्कुमतो नियतारुणितातुलनीलतनो।
ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு சித்திரை 1ஆம் தேதி, தமிழ் வருட பிறப்பு. நீங்கள்லாம் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக வாழணும்னு நான் சாயப்பாட்ட வேண்டிக்கிறேன். மேலும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், மெய்ஞானம், ஓங்கு புகழ் பெற்று வாழணும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா? சரி, இன்னைக்கு ஏழுமலையான் பகுதி 11. மாசுலுங்கி அவனது பிடியில் இருந்து தப்பி ஓடினாள். நமக்கு ஆபத்து வரும் காலத்தில் ஹரி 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 என்று விடாமல் சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த ஆபத்திலிருந்து தப்பிவிடலாம். அதையே மாசுலுங்கியும் செய்தாள். ஹரிநாமத்தை சொல்லியபடியே அவள் ஓடிச் சென்று முனிவர்கள் வேதம் ஓதிக்கொண்டிருந்த ஒரு இடத்தை அடைந்தாள். அவர்கள் முன்னால் மயங்கி விழுந்தாள். அவள் யார் என்றும் பெயர் ஊரும் தெரியாததால் முனிவர்களுக்கு அவளை என்ன சொல்லி அழைப்பதென தெரியவில்லை. தாங்கள் வேதம் ஓதும்போது அவர்கள் முன் வந்ததால் வேதவதி என பெயர் சூட்டினர். பின்னர் அவளுக்கு மயக்கம் தெளிவித்தனர். அவள் அவர்கள் இருந்த இடத்திலேயே தங்கி தவம் செய்ய ஆரம்பித்தாள். சில நாட்கள் அவள் இருந்த இடம் தெரியாமல் இருந்த ராவணன் வானமார்க்கத்தில் மிதந்து அவள் தவம் செய்து கொண்டிருப்பதை பார்த்து விட்டான். அவள் ஹரிநாமத்தை உச்சரித்தபடியே தியானம் செய்து கொண்டிருந்தாள். அவள் முன்னால் வந்த ராவணன் ஆசையுடன் அவளது கன்னத்தை தொட்டான். கண்களை மூடியிருந்ததால் அவன் வந்ததை அறியாத வேதவதி தன் கன்னத்தில் ஏற்பட்ட ஸ்பரிசத்தை உணர்ந்து திடுக்கிட்டு விழித்தாள். அடியே, அங்கிருந்து ஓடி வந்து இந்த முனிவர்களின் பாதுகாப்பில் தங்கியிருக்கிறாயே, பலவீனர்களான இவர்கள் உன்னை காப்பாற்றுவார்கள் என நம்பி வந்தாயா? அது மட்டுமல்ல, இந்த ராவணனை எதிர்க்க எவரும் பூமியில் இல்லை என்பதை அறிந்துமா இப்படி செய்தாய் என்று ஆணவத்தோடு அவனது 10 வாய்களும் பேசின. நான் ஹரிபக்தை, அந்த ஹரி என்னை பாதுகாப்பார் என்று ஆணித்தரமாக பேசினாள் வேதவதி. ராவணன் அதை பொருட்படுத்தாமல் அவளை அடைய முயன்ற போது, துஷ்டனே நில், எவன் ஒருவன் பெண்களை துன்புறுத்துகிறானோ அவன் நன்றாக வாழவே முடியாது. நீசனே, உன் நிலைமையும் அப்படித்தான் ஆகப் போகிறது. உன்னிடம் சிக்கிக்கொள்ள நான் விரும்பவில்லை. இதோ முனிவர்கள் வளர்த்த ஹோமகுண்டத்தில் தீ எரிந்து கொண்டிருக்கிறது. அதில் விழுந்து உயிர் விடுவேனே தவிர உன் இச்சைக்கு அடிமையாக மாட்டேன்.
அடிபணிய மாட்டேன். ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். பெண்ணாசை பிடித்த உன்னுடைய அரசாங்கம் ஒரு பெண்ணால் வீழும் என்று சாபம் விடுகிறேன். இது சத்தியம் என்றபடி அக்னிகுண்டத்தில் குதித்தாள். அக்னி தேவன் அவளை ஏற்றுக்கொண்டு, பெண்ணே, என்னுள் விழுந்த நீ உலகத்தார் கண்களுக்கு மட்டுமே சாம்பலாக தெரிவாய். நீ உன் உடலுடன் தான் இருப்பாய். மகாவிஷ்ணு பக்தையான உனக்கு அவருக்கு சேவை செய்யும் காலம் வரை இப்படியே இரு. அவர் விரைவில் ராமாவதாரம் எடுக்கப் போகிறார். லக்ஷ்மி தேவி சீதையாக பிறக்கிறாள். உன் சாயப்படி ராவணனின் அழிவு நிகழும் என்றார். அது எப்படி அக்னி தேவா என்றாள் வேதவதி. பெண்ணே, சீதையை கடத்த ராவணன் வருவான். அப்போது நிஜமான சீதையை நான் என் பக்தினி சுவாகா தேவியிடம் ஒப்படைத்து விடுவேன். நீ சீதையைப் போல் உருமாறி ஒரு குடிசையில் தங்கியிருப்பாய். உன்னை நிஜ சீதை என நினைத்து ராவணன் கடத்திச் செல்வான். மகாவிஷ்ணு ராமனாய் தோன்றி உன்னை மீட்டுச் செல்வார் என்றதும் அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அக்னி பகவான் சொன்னபடியே ராமவதாரத்தில் அனைத்தும் நடந்தேறின. சீதை வேடத்தில் இருந்த வேதவதியை ராமபிரான் மீட்டு ராவணனை அழித்தார். அவரிடம் வேதவதி, ஸ்ரீராமா, உலகம் என்னை இப்போது தங்கள் மனைவியாகத்தான் அங்கீகரித்துள்ளது. தாங்கள் தயவு செய்து என்னை மணம் செய்து கொள்ள வேண்டும். சத்திரியர்கள் பல திருமணங்கள் செய்து கொள்ள அனுமதிக்கப்பட்டது ஒன்றுதானே என்றாள். அவளிடம் ஸ்ரீராமர், பெண்ணே, நான் இந்த அவதாரம் எடுத்ததன் நோக்கமே ஏகபத்னி விரதத்தை நிறைவேற்றத்தான். இந்த பிறவியில் நான் இன்னொரு பெண்ணை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன். கலியுகத்தில் நான் ஸ்ரீனிவாசனாக அவதாரம் செய்வேன். அப்போது நீ வேங்கடமலை பகுதியை ஆளும் ஆகாசராஜா மன்னனின் புதல்வியாக பிறப்பாய். அப்போது உன்னை மணந்து கொள்கிறேன் என்றார். திருப்பதியிலிருந்து 20 கல் தொலைவில் நாராயணவனம் என்ற ஊர் இருந்தது. இப்போது அவ்வூர் நாராயணபுரம் என்று அழைக்கப்படுகிறது. அக்காலத்தில் அது மிகப்பெரிய நகரமாக இருந்தது. அவ்வூரை தலைநகரமாக கொண்டு சுதர்மன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். மகாவிஷ்ணு பூமிக்கு வந்து புளியமரப் புற்றில் இருந்தபோது பசுப்பால் கறந்ததன் காரணமாக சபிக்கப்பட்ட சோழராஜன் மன்னன் விஷ்ணுவின் சாபத்தால் பேயாக அலைந்தான் அல்லவா? அவன் தனது சாபகாலம் நீங்கி சுதர்மனுக்கு குழந்தையாக பிறந்தான். அந்த குழந்தைக்கு ஆகாசராஜன் என்று பெயர் வைத்தனர். ஒரு நாள் சுதர்மன் திருவேங்கடமலையில் உள்ள கபில தீர்த்தத்தில் நீராடி கொண்டிருந்தான். அப்போது நாகலோகத்திலிருந்து ஒரு கன்னிகை அங்கு வந்தாள். பேரழகு பெட்டகமான அவளை பார்த்தவுடனேயே சுதர்மனுக்கு அவள் மீது காதல் ஏற்பட்டது. தீர்த்தக்கரையிலேயே தன் காதலை அவளிடம் வெளிப்படுத்தி விட்டான். சுதர்மனும் நல்ல அழகன் என்பதால் அந்த பெண்ணு அவனது காதலை ஏற்றாள். அவர்கள் சுந்தரவ மணம் புரிந்து கொண்டனர். அவர்களுக்கு தொண்டைமான் என்ற மகன் பிறந்தான். தொடரும் நாளைக்கு. ஜெய் சாய்ராம். சாய்அப்பாவின் திருவடிகளே சரணம்.